அச்சச்சோ, விடிஞ்சிருச்சா? டே அண்ணா, எழுந்துடுறா அண்ணா. எங்க இந்த அண்ணன் காலகாலத்துல சொல்லாம போயிட்டான்? எனக்கு தனியா இருக்கிறது பிடிக்காதுன்னு உனக்கே தெரியும்ல. என்ன ஒரு அற்புதமான நாள், எனக்கு அவன் தேவையில்லை. இப்ப என்ன பண்றது? ஏய் சிண்டு, ஏய் சிண்டு, இங்க பாரு, இங்க பாரு.
டப்ளு, நீங்க தனியா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் சும்மா ஜாலியா அப்படியே சுத்திட்டு இருக்கேன். வா வா, நம்ம கண்ணாமூச்சி ஆடலாம் வா.
வாய்ப்பே இல்ல, உன்னால உன் அண்ணன் உதவி இல்லாம என்ன கண்டே பிடிக்க முடியாது. அப்புறம் பார்க்கலாம்.
சரி ஓகே.
ஒரு வழியா இந்த வழியை தோண்டி முடிச்சாச்சே.
ஹேய் டூகு.
டப்ளு,
ஹேய், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நானும் உன் கூட இந்த விளையாட்டை விளையாடவோ?
விளையாட்டா? நான் ஒன்னும் விளையாடலப்பா, என்னுடைய வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கண்ணு தெரியலையா? எனக்கு போயிட்டு வரதுக்கு வழி உண்டாக்கியிருக்கேன்.
சாரி, எனக்கு தெரியாது.
இப்ப எனக்கு தூங்குறதுக்கான நேரம், போயிட்டு வரேன்.
சரி ஓகேடா.
ஓ, இன்னும் வேகமா வா பாபு.
முயற்சி பண்றேன் மகாராஜா. நான் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கலாமா மகாராஜா?
நீ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா படுத்து தூங்கிட்ட. என்னுடைய நாட்டு குடிமக்கள்லாம் நான் ஊர்வலம் வர்றதை பாக்குறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க.
அடடா, இவங்க ரெண்டு பேருமா? இவங்க ரெண்டு பேரும் என் கூட கண்டிப்பா விளையாடுவாங்க. ஏ நண்பா, வாங்கடா, வாங்க வாங்க. உங்களை பார்த்ததுல எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீங்க எப்படி இருக்கீங்க? இதோ நான் வந்துட்டேன்.
டப்ளு சொல்றத கேளு, நில்லு, வேகமா வராத, வராத.
நீ இந்த காட்டு ராஜா மேல மோதி நீ பெரிய தப்பு பண்ணிட்ட.
சரியா சொன்னீங்க மகாராஜா, பெரிய தப்பு பண்ணிட்டான்.
எனக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கு. நீங்க இப்படி பேசுறத பார்க்கும்போது எனக்கு சிரிப்பா வருது.
தைரியம் இருந்தா நான் வர்ற வண்டிக்கு முன்னாடி வந்து விழுந்திருப்ப. பாபு,
இல்ல இல்ல இல்ல, என்னை விட்டு போகாதீங்க, நானும் வரேன், என்னை சேர்த்துக்கோங்க.
என் கூட விளையாடுறதுக்கெல்லாம் உனக்கு தகுதியே இல்ல. இன்னொரு முறை என் முகத்திலேயே முழிக்காத.
உண்மையை சொல்லணும்னா எனக்கு விளையாடுறதுக்கு வேற யாரும் தேவையில்லை, புரிஞ்சுதா? டே அண்ணா, அண்ணனை பயமுறுத்தினா சூப்பரா இருக்கும்.
பழம் எவ்வளவு நல்லா இருக்கு. என்னோட பழங்க. டப்ளு, நீ எல்லா பழங்களையும் கீழே விழ வச்சுட்ட. உன்னாலதான் என் எல்லா பழங்களும் கீழே விழுந்துருச்சு.
என்ன மன்னிச்சிடுறா அண்ணா, நீ பழங்களை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டேன்டா, மன்னிச்சிடு.
டேய் தம்பி, உனக்கு அறிவே இல்லடா. உனக்கு எதை பத்தியும் ஒண்ணும் தெரியல. உன் மூஞ்சை என்கிட்ட காமிக்காத. முதல்ல இங்க இருந்து ஒழுங்கா போயிடு.
யாருமே என் கூட விளையாட மாட்டேங்கிறாங்க. அட போங்க போ.
யாராவது என் கூட வந்து விளையாடுங்க.
அம்மா, இது யாரு?
யாராவது என் கூட வந்து விளையாடுங்க.
ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அக்கம் பக்கத்துலயும் யாரும் இல்ல.
யாராவது என் கூட வந்து விளையாடுங்க.
இது என்னுடைய பிரம்மையோ?
யாராவது என் கூட வந்து விளையாடுங்க. யாராவது என் கூட வந்து விளையாடுங்க.
அடேங்கப்பா, இத பார்க்க ஒரு பொம்மை மாதிரியே இருக்கு.
யாராவது என் கூட வந்து விளையாடுங்க. யாராவது என் கூட வந்து விளையாடுங்க.
நான் உன் கூட விளையாடுற சின்ன பொம்மையே.
யாராவது என் கூட வந்து விளையாடுங்க.
ஓ, என்ன இதை தவிர வேற எதுவுமே இது பேச மாட்டேங்குது.
யாராவது என் கூட வந்து விளையாடுங்க.
அட, இங்க ஒரு பட்டன் இருக்கு. இதை பிரஸ் பண்ணி பார்த்தா என்ன நடக்குதுன்னு தெரியும்.
யாராவது என் கூட வந்து விளையாடுங்க.
ஓகே,
ஹலோ ஹலோ, நீ யாரு?
இப்ப இது என்ன யாருன்னு கேக்குது. நான் தான் அன்பான டப்ளூ.
ஹலோ டப்ளூ, என்னோட பேரு ப்ரொஃபசர் கடல்ஸ்.
என்னது ப்ரொஃபசர் கடல்ஸா? இதுதான் உன்னுடைய பேரா?
உன்னை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீதான் இந்த கரடி?
எனக்கும் சந்தோஷம்தான். ஓ, இது பிரமாதம். எனக்கு ஒரு பொம்மை கிடைச்சிருச்சு. இப்ப இது கூட நான் விளையாடலாம். சரி, இப்ப நீ முதல்ல என்ன விளையாட விரும்புற? நான் இப்ப தனியா இல்ல.
என்னோட பேரு ப்ரொஃபசர் கடல்ஸ்.
ம் ம் இப்ப இவன் எங்க தான் போனான்? இந்நேரத்துக்கு அவன் வந்து சாப்பிட்டு இருக்கணுமே. டப்ளூ, நான் வரேன்டா. டப்ளூ, நீ எங்க இருக்க தம்பி? டப்ளூ, என்ன மன்னிச்சிடுறா, மன்னிச்சிடு தம்பி. டப்ளூ, ஓ உன்ன உன்ன டப்ளூ டப்ளூ டப்ளூ. இந்த ராத்திரி நேரத்துல இந்த பையன் எங்க தான் போயிருப்பான்?
அண்ணா, நீ இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையடா. நான் உன்னை தேடிக்கிட்டு இருக்கேன், நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நான் எவ்வளவு கவலைப்பட்டேன் தெரியுமா? எவ்வளவு நேரம் ஆச்சுன்னு அது தெரியுமாடா? அமைதியா வீட்டுக்கு வாடா இப்பவே. எதுக்குடா இந்த பொம்மையை தூக்கிட்டு சுத்திட்டு இருக்க? ஹே, நீ ஒண்ணு குழந்தை இல்லடா தம்பி.
அடே அண்ணா, அதை என்கிட்ட குடுடா. அதை குடுறா, என்கிட்ட கூடாது, எனக்கு வேணும்.
ஹே, உனக்கு வெக்கமா இல்லையாடா? குழந்தைய வச்சு விளையாட வேண்டிய வயசாயுது. கொஞ்சம் இரு, இது என்னன்னு நானும் பாக்குறேன்.
என்கிட்ட குடுறா, அது எனக்கு வேணும்டா. அடடா, என் நண்பனை என்னை விட்டு பிரிச்சு கூட்டு போகாதீங்க. எனக்கு அவனை விட்டா வேற யாருமே தெரியாது.
இப்ப அழறத நிறுத்துறியா?
என் பொம்மை எனக்கு திரும்ப குடுறா அண்ணா.
சரி, இந்தா வச்சுக்கோ.
என் பொம்மை ரொம்ப நன்றிடா அண்ணா.
சரி சரி, இதெல்லாம் போதும்டா. சீக்கிரமா நம்ம வீட்டுக்கு போலாம்.
சரிடா. டேய் அண்ணா, இங்க பாருடா, பாரு. ப்ரொஃபசர் கடல்ஸ் எவ்வளவு அழகா இருக்கான்னு பாருடா. அண்ணா திரும்பி போடுறா. ஏ ராஞ்சு பாபு, இவர் தான் எப்போதும் நண்பன். இங்க பாருங்க. யாருமே என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. டேய் அண்ணா, டேய் அண்ணா, இந்த கட்டையை வச்சு நம்ம கிரிக்கெட் விளையாடலாமா? இந்த பால் வந்துச்சுன்னா இப்படி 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 அடிக்கணும்.
நான் விளையாட வரலடா. நான் இப்பதான்டா எல்லாத்தையும் கிளீன் பண்ண. அறிவு கெட்டவனே, ஒழுங்கா இங்க இருந்து போயிடு.
ஆனா ஏன்? இது ஏற்கனவே உடைஞ்சு போன பானை தானே, இதுக்கு எதுக்குடா இவ்வளவு கோவப்படுற நீ?
ஏய் டப்ளூ, வர வர நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் எதுவுமே பண்ணல தெரியுமா? இது உன்னோட தப்பு தான்டா. எப்ப பார்த்தாலும் என்ன திட்டிக்கிட்டே இருக்க. இனிமே நான் இதை பொறுத்து போக மாட்டேன். ப்ரொஃபசர் கடல்ஸ், வா நம்ம இங்க இருந்து போயிடலாம்.
இன்னும் நீ இங்க இருந்து போகலையா? உன்னால தாண்டா நான் மறுபடியும் எல்லாத்தையும் சுத்தம் பண்ண வேண்டியதா இருக்கு.
டேய் அண்ணா, இதுக்காக என்கிட்ட நீ மன்னிப்பு கேப்பாடா.
இது கொஞ்சம் கூட சரியா இல்ல. சரியான சோம்பேறி பையனா இருக்கான். எப்ப பார்த்தாலும் விளையாட்டுத்தனம் தான் அவனுக்கு. இவன் எப்பதான் திருந்துவானோ?
ப்ரொஃபசர் கடல்ஸ், இப்ப நீயும் நான் மட்டும்தான் நிரந்தரமான நண்பர்கள்.
யாராவது என் கூட விளையாடுங்க.
நான் உன்னோட ஃப்ரெண்டு தானே. நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு யாரும் இல்லைன்னு எப்போதும் உனக்கு தோணாது. இங்க பாரு நண்பா, நம்ம எப்போதுமே நிரந்தரமான நண்பர்கள்.
யாராவது என் கூட விளையாடுங்க.
இப்ப புரிஞ்சது, நீ விளையாடுறதானே குறும்புக்கார பையன்.
ஹலோ குறும்புக்காரா,
இது என் பேர் இல்லைன்னு உனக்கு நல்லாவே தெரியும்.
என்னோட பேரு ப்ரொஃபசர் கடல்ஸ்.
ஹே போதுண்டா, நிறுத்து. என்ன பண்றது, என்னால உன் மேல கோவம் கூட பட முடியல. என்ன மன்னிச்சுடு.
யாராவது என் கூட விளையாடுங்க.
இப்ப மழை பெய்ய போகுதுன்னு நினைக்கிறேன். வா, நம்ம திரும்ப வீட்டுக்கு போயிடலாம். வா.
என்ன நீ இங்க இருந்து போகலையா? உன்னால தாண்டா நான் வீட்டை திரும்பவும் சுத்தம் பண்ண வேண்டியதா இருக்கு.
கொஞ்சம் இரு, என்னால வீட்டுக்கு போக முடியாது. இப்ப என்ன பண்றது? நம்ம மழையில நனையாம இருக்க மறைவான இடமா தேடி நிக்கணும். அங்க ஒரு குகை இருக்கு. நம்ம போய் அங்க இருக்கலாம். வா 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 வா.
என்னோட பேரு ப்ரொஃபசர் கடல்ஸ்.
உன்ன மாதிரி ஒரு நல்ல நண்பன் எனக்கு கிடைக்கவே மாட்டான். I love you, good night. நல்லா தூங்கு, உருண்டு போயிடாத. நாளைக்கு காலையில நம்ம விளையாடலாம்.
இன்னைக்கு நான் மழை பெய்யுன்னு அப்பவே என் முதலாளி கிட்ட சொன்னேன். ஆனாலும் அவர் என்னைய இப்படி வேலை செய்ய சொல்லிட்டாரு. அவர் தான் நான் சொல்றதை என்னைக்கும் கேட்கவே மாட்டேங்கிறாரே. இது ஒரு தொகையாச்சே, பிரமாதப்படா.
ஆ.
பப்ளு, நீ தான் இந்த உலகத்திலேயே என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு.
நீ சரியா சொன்ன. நாம எப்போதும் இதே மாதிரி நண்பர்களா இருப்போம்.
டப்ளு, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த இந்த பூவை வச்சுக்கோ. வாவ், நீ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்க.
Thank you.
டேய் லக்கா, நீயா?
சரியா சொன்னடா. உன்னோட நாளை கெட்டு இந்த பிக்கு வந்துட்டாடா.
இது ரொம்ப கெட்ட கனவா இருந்தது. ஏய் என் நண்பா ப்ரொஃபசர் கடல்ஸ், நாம இங்கேயே நல்லா மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறேன்.
டப்ளு, நீ எங்கடா போன? வானிலை வேற மோசமாகிட்டே இருக்கு.
இது ரொம்ப போரிங்கா இருக்கு. நீ எப்பவும் ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க. எல்லாரும் பேசுற மாதிரி உண்மையிலே பேசினா எவ்வளவு நல்லா இருக்கும். நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? அந்த லக்கோ எதுக்காக இங்க வரோம்? இப்ப என்ன பண்ண இப்ப என்ன பண்ண இப்ப என்ன பண்ண? அச்சச்சோ, அவன் வந்துட்டானே.
அப்பாடா, ஒரு வழியா இங்க வந்தாச்சுடா. என்னடா இது, எல்லாமே முழுசா ஈரமாயிடுச்சு. என்ன ரொம்ப நல்லாவே பேசுதே.
உன்னை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஐயோ ஆண்டவா, ஏன் இப்ப முன்ன மாதிரிலாம் பொம்மைக்கு பண்ண மாட்டேங்கிறாங்க?
யாராவது என் கூட விளையாடுங்க.
இதுக்கு என்னாச்சு? ஏன் சரியா வேலை செய்ய மாட்டேங்குது?
நீங்க என்னுடைய நண்பனானது எனக்கு சந்தோஷமா இருக்கு கரடி.
நீ என்ன கரடினா கூப்பிட்ட? என்னைய பார்த்தா உனக்கு கரடி மாதிரியா இருக்கு? உதவாக்கார பொம்மை.
யாராவது என் கூட விளையாடுங்க. யாராவது என் கூட விளையாடுங்க.
உன்னை நீயே சக்திசாலி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? சக்திசாலி யாருங்கிறத இப்ப பாத்திரலாம்.
என்னோட பேரு ப்ரொஃபசர் கடல்ஸ்.
போதும் போதும், உனி எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. என் ப்ரொஃபசரு உனி என் ஷூவால ஷூன்னு சொல்லும் போது தான் ஞாபகத்துக்கு வருது.
ப்ரொஃபசர் கடல்ஸ், நான் ஏதாவது பண்ணி ஆகணும். என் நண்பனை காயப்படுத்துறதுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும், கொடுத்தே ஆகணும்.
யாரா அது?
இல்ல, அந்த லக்காட்ட ஆயுதம் இருக்கு. நான் இப்ப என்ன பண்றது?
என்ன சத்தம் வந்தது? ஏதோ ஒரு சத்தம் போ. திரும்பவும் நாம இதை உதைக்க ஆரம்பிச்சிடலாம். ஆனா என்ன பிரயோஜனம்?
என்னோட பேரு ப்ரொஃபசர் கடல்ஸ்.
இப்போ ஐடியா வந்துருச்சுடா. நான் உன்னைய பிச்சு போட்டுடுறேன். அதுக்கப்புறமா உன்னால எப்பவும் பேசவே முடியாது.
இல்ல இல்ல இல்ல, நான் அப்படி நடக்க விட மாட்டேன். டப்ளூ, நீ யாருன்னு காட்டு, சரியா? இவனை சும்மா விடாத, அடிச்சு துவம்சம் பண்ணு.
அடே டப்ளூ, நீ இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? ஓ, நீ இங்க தனியா இருக்கியாடா? கடைசி முறையா எச்சரிக்கிறேன்டா, என்னை விட்டு ஒழுங்கா தள்ளிடுறா, பின்னாடி போயிடுறா.
ஆ தம்பி, அந்த விக்கோட சத்தமும் கேக்குதே. நான் சீக்கிரம் ஏதாவது பண்ணி ஆகணும்.
எழுந்துரு ப்ரொஃபசர் கடல்ஸ், எழுந்துரு, என்கிட்ட பேசு, எழுந்துரு, எழுந்துரு.
இவனுக்கு இந்த பைத்தியக்கார பொம்மை தான் தேவையா? நல்லதா போச்சு போ. ஆனா அவன் தப்பு பண்ணிட்டான். அவன் என்கிட்ட இருந்து அந்த பொம்மைய பறிச்சுட்டான். அதை திரும்ப குடுறா.
அது என்னோடது, அதை என்கிட்ட திரும்ப கொடு.
முடியாதுடா, முடியாதுடா.
அது என்னோடது, என்கிட்ட திரும்ப கொடு.
இது என்னோடதுடா, இது என்னோடதுடா, குடுறா.
அதை கொடு, அது என்னது, கொடு.
என்னோட பேரு ப்ரொஃபசர் கடல்.
எப்படி பிடிச்ச பார்த்தல, என் முன்னாடிலாம் நீ ஒண்ணுமே இல்லடா.
நீ தப்பு பண்ணிட்ட,
ஐயோ வலிக்குதே.
அத கொடு. என்னோட ப்ரொஃபசர் கடல்ஸ் திரும்ப கொடு. அது எனக்கு வேணும், அவனை கொடு. உன்னை நான் விட மாட்டேன். அவர் எனக்கு தான் சொந்தம். என்ன நீ தொல்லை பண்ணாத. அவர் எனக்கு வேணும், விடுடா. அவரை என்கிட்ட கொடு.
புரிஞ்சுக்கடா தம்பி, உன்னோட ப்ரொஃபசர் என் பிடியில இருக்கான்டா, சரியா? இதுக்கப்புறமா நீ மட்டும் நீ மட்டும் என்கிட்ட வந்தனா நான் இதை பிச்சு போட்டுருவேன்டா.
சரி சரி சரி, ஜாக்கிரதை. ப்ரொஃபசர் ரொம்ப சாஃப்டானவர்.
நான் நினைச்சது சரிதான்டா, இப்ப வேலை செஞ்சிருச்சு. வெளியே இன்னமும் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு நாம விளையாடலாம். சரிடா, நீ இப்ப கொஞ்சம் டான்ஸ் ஆடி காட்டுறா.
டான்ஸா?
ஆமாண்டா, டான்ஸ் ஆடு.
சரி,
அடேய் கவனமாடா, நீ ரொம்பலாம் என்கிட்ட வரக்கூடாதுடா. ஆ ஆ இது போதும்டா. சரி சரி போதும், நிறுத்துறா. ம், இப்ப நாய் மாதிரி குறைச்சி காட்டு பார்க்கலாம்.
நான் எப்பவும் அப்படி பண்ணதே இல்லை.
இப்ப பண்றியா இல்லையா?
ஆ சரி சரி பண்றேன். அதுக்கு பதிலா நீ என்ன அடிச்சுக்கோ, நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன் நிச்சயமா.
ஆஹா, இது ஒரு நல்ல வாய்ப்பால இருக்கு. சரிடா குண்டா, இங்க வா.
வா
உன்னைய துவைச்சு எடுக்க போறடா, வாடா.
வா.
நீ ஓகேவா சொல்லு?
நீ ரொம்ப புத்திசாலி நினைச்சுக்கிட்டு இருக்கலடா.
இல்ல,
இந்த சத்தம் அந்த குகையில இருந்து தான் வருது.
துப்பாக்கி கீழே போடு லக்கா.
உன்னை அவ்வளவு சுலபமா விட்டுருவேன்னு நினைக்கிறியாடா?
தம்பி, இத வந்துகிட்டு இருக்க.
சரி, ப்ரொஃபசர் கடல்ஸ் தனியா விட்டுடு, விட்டுடு. அவரை எதுவும் பண்ணாத. என்ன வேணா எது வேணாலும் பண்ணிக்கோ, அவரை விட்டுடு ப்ளீஸ்.
டேய் தம்பி, நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
அண்ணா,
இப்போ இவன் எங்க இருந்துடா வந்தான்?
இந்த லக்கா ப்ரொஃபசரை புடிச்சுக்கிட்டு ரொம்ப தொல்லை பண்றான்டா.
அடே ஒரு நிமிஷம் இருடா, இதெல்லாம் எனக்கு ரொம்பவே சாதகமானதா இருக்கலாம். அடே டப்ளூ, உனக்கு உண்மையிலே இந்த பொம்மை திரும்ப வேணுமாடா?
கண்டிப்பா வேணும்.
ஆ சரிடா, அப்படின்னா நீ உன்னோட அண்ணனை அடி, நான் உன் பொம்மையை உன்கிட்டயே கொடுத்துட்றேன்.
என்னது? ஏ திருட்டு விக்கு, உன்னை என்ன பண்ற பாரு.
வாய முறா, இந்த பொம்மைக்கு அதிக நேரம்லாம் இல்லடா.
டேய் தம்பி, உனக்கு உண்மையிலே இந்த ப்ரொஃபசர் வேணுமா?
ப்ரொஃபசர் தான் என்னோட உண்மையான ஃப்ரெண்டு.
என்ன அடி?
ஆனா என்னால எப்படி அதை பண்ண முடியும்?
இப்படி குசு குசுன்னு பேசுறத நிறுத்துங்கடா, இல்லனா இந்த பொம்மைய பிச்சு போட்டுருவேன்டா.
நேரம் போயிட்டு இருக்குடா தம்பி, சீக்கிரமா யோசி. இப்பவே என்ன அடி.
அண்ணன் சொல்றத கேளுடா தம்பி.
என்ன மன்னிச்சுடுடா அண்ணா.
அடேய் என்னடா பண்ற நீ? இதுக்கு பேர் தான் அடிக்கிறதாடா? நீ பெரிய புத்திசாலி நினைச்சுக்கிட்டு இருக்கியாடா? உனக்கு உன் ப்ரொஃபசரை பத்தி கவலையே இல்ல போல இருக்கே.
இனி பொறுக்க மாட்டேன். ப்ரொஃபசர், நான் உன்னை காப்பாத்துறதுக்கு வந்துகிட்டே இருக்கேன்.
உன்னைய இதுக்கான தண்டனை உனக்கு கண்டிப்பா கிடைக்கும்டா. இப்ப பாடுறா.
வேண்டாம் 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 வேண்டாம்.
இது எல்லாத்துக்கும் நீதான் காரணம் தெரியும்லடா.
இல்ல ப்ரொஃபசர் காடல், ப்ரொஃபசர் காடல், இல்ல என் நண்பா.
டேய் தம்பி, என்ன மன்னிச்சிடுறா. உன் நண்பனை என்னால நேரத்துக்கு காப்பாற்ற முடியல.
இல்ல, இது உங்க தப்பு இல்ல, என்னோட தப்பு. நான் தான் என் நண்பனை தொலைச்சிட்டேன். நான் என்னுடைய அண்ணனையும் அடிச்சிட்டேன், தப்பும் பண்ணிட்டேன்.
பரவாயில்லடா, விடுறா. சின்ன வயசுல நம்ம இப்படி தானடா நிறைய சண்டை போடுவோம். ஞாபகம் இல்ல? ஞாபகம் இருக்குல்ல?
ஆமா.
அங்க பாரு. டேய் தம்பி, வாடா, நாம இப்ப வீட்டுக்கு போலாம்.
சரி.
டேய், உன் ப்ரொஃபசரையும் தூக்கிட்டு வாடா, நான் அதை நல்லபடியா சரி பண்ணி கொடுக்குறேன்.
டேய் அண்ணா, நீ ரொம்ப நல்லவன்டா.
விடுறா, அண்ணனு ஒருத்தன் இருக்கிறது எதுக்காக?
அண்ணா அண்ணா.